ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்டியான நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து ஈஸியாக சீக்கிரமாக செய்கிற மாதிரி இந்த மீன் குழம்பு மெத்தடு பேச்சுலருக்குலாம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எலுமிச்சை பழம் சைஸு புளியை ஊற வச்சு நம்ம கரைச்சிக்குவோம். இதுக்கு தாளிப்புலாம் தேவையில்லை. தக்காளி வந்து நல்லா பழமாக கையாலே நல்லா கரைச்சி விட்டுக்கணும். கையாலே நல்லா பிசைஞ்சி கரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாலு பழமாக தக்காளி எடுத்து கரைச்சிருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுங்க. நாங்கள் நல்லா காரமாக தான் வச்சுருக்கோம் இந்த குழம்பு. இது வந்து மீன் குழம்பு மசாலா வந்து பத்து ரூபா பாக்கெட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். தண்ணி திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா தக்காளி வந்து கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு. மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஜீரகத்தூள் அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. நாங்கள் கையால் போடுறோம், ஆனால் அரை டீஸ்பூன் கணக்கு தான். பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா நசுக்கி சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா பொடியாக இருக்குது, நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுங்க.
கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு மீன் குழம்பு. இதுக்கு நம்ம தாளிக்கலாம் தேவையே இல்லை. கருவேப்பிலை வந்து ரெண்டு கொத்து அதையும் சேர்த்துங்க, நல்லா வாசமாக இருக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ அடுப்பில் அப்படியே வச்சிட வேண்டியதுதான். மாங்காயில் வந்து ஒரு மாங்காய் வந்து பாதி வெட்டி வச்சுருக்கேன். நல்லா குழம்பு வந்து கொதித்து வந்தோடனே மல்லித்தூள் வாசனை போனோடனே மாங்காய் சேர்த்துக்குவோம். ஒரு மாங்காயில் பாதி மாங்காய் வந்து எடுத்திருக்கேன், அதை வெட்டி அதை சேர்த்துக்கிட்டேன். நெத்திலி மீன் குழம்பு அது வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா சூப்பராக கம கமன்னு நல்லா இருந்துச்சு மீன் குழம்பு வாசம். இது பாருங்க, நல்லெண்ணெய் லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையில்லை, அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன். எப்பயுமே நான் நல்லெண்ணெய் லாஸ்ட்டாக சேர்த்துக்குவேன், வாசமாக இருக்கும். அவ்வளோதான். கொத்தமல்லி தழை போட்டு சூப்பராக நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.